இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, அஞ்சாதே, நான் உன் கடவுள் என்றவரே, உம்மை போற்றுகின்றேன். எல்லாம் வல்லவரே, உம்மை புகழுகின்றேன். என்னை வலக்கரத்தால் தாங்கி வழிநடத்துபவரே, உமக்கு நன்றி கூறுகின்றேன். ஆண்டவரே, சாக போகின்றோம் என்று அழைத்த சீடர்களை பார்த்து, நம்பிக்கை குன்றியவர்களே, ஏன் அஞ்சுகிறீர்கள் என்று நீர் உம் சீடர்களை பார்த்து மன வருத்தத்தோட கேட்பதை இன்றைய இறைவார்த்தையில் வாசிக்கிறேனே இயேசுவே. என் வாழ்வையும் சோதித்து பார்க்க அழைக்கின்ற தயவிற்கு உமக்கு நன்றி கூறுகின்றேன். சோதனைகளும் வேதனைகளும் கவலைகளும் கண்ணீர்களும் என்னை சூழும் போது உமது வல்லமையான ஆற்றலை மறந்து மீண்டும் பாவத்தில் வீழ்ந்து உம்மை பிரிந்து வாழ்ந்த சந்தர்ப்பங்களை எண்ணி மனம் வருந்தி மன்னிப்பு கேட்கின்றேன். உனக்கு வரவிருக்கின்ற துன்பத்தை பற்றி அஞ்சாதே, இறக்கும் வரை நம்பிக்கையோடு இரு, அவ்வாறாயின் வாழ்வை உனக்கு முடியாக சூட்டுவேன் என்றவரே, என் சோதனை, வேதனை, கவலை, கண்ணீர்களை சுமந்திட எனக்கு மன வலிமையை தாரும். உமக்கு சித்தமானால் அவற்றை சிறிது காலம் பொறுமையோடு அனுபவிக்கவும், என் பலவீனங்கள் மத்தியில் உமது வல்லமையும் இரக்கத்தையும் நிறைவாய் பெற்றிடவும் கருணை கூர்ந்தருளும். ஆண்டவரே இயேசுவே, பெரியவர்களின் அறிவுரைகளை கேட்டு நட, நேர்மையாளர்களும் நீதிமான்களும் உன்னை தண்டித்து திருத்த உரிமை கொடு என கற்பித்தவரே, பெரியவர்களினது நல்லவர்களினதும் அறிவுரைகளை கேட்டு நடக்கவும் அவர்களை மதித்து நடக்கவும் தாழ்ச்சி என்னும் புண்ணியத்தை என்னில் வளரச் செய்யும். அஞ்சாதே அஞ்சாதே என்றவரே, இன்றைய நாளில் உமது வல்லமையான ஆசீர்வாதத்தின் கரத்தினால் என்னை உம் பாதையில் வழிநடத்த வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.